ஆமா, தயவு செய்து இன்னும் ஒண்ணு நம்ம தரட்சியர்கள் முதலாவது கோலத்தை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சரி, வரிசை நம்பரின் பிரகாரம் வருவாங்க. ஐ ஆமா, ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஜட்ஜம்மா நம்ம ஜட்ஜம்மா. ஆறு முப்பது மணிக்கு ஜெபமாலை தொடர்ந்து இந்த தேவசாமிகளை அந்த குருசடியில் அது அவங்க சொன்னீங்க. பத்தாவது கோலமானது பார்வையிடப்படுகிறது. பதினெட்டு புள்ளி புள்ளி எத்தனை புள்ளி? இருபத்தி இரண்டாவது கோலம் நமது ஆலய வளாகத்தில் நமது பார்வைக்காக மதிப்பு கொடுப்பதற்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி. பிரகாசி, மூணாம் கிளாஸா? ஆ போச்சு. அருமை, சிறப்பு, வாழ்த்துக்கள் சின்ன பிள்ளை. அடுத்து இருபத்தி ஏழாவது ரைட். அடுத்து இருபத்தி எட்டாவது கோலம் கோலம் திருவிழா திருப்பலியானது புனித தேவசகாயம்பிள்ளை அந்த குருசில். ஆமா, யூடியூப்ல இருக்கு. ஒன்றாவது கோலமானது பார்க்கப்படும் புனித தேவசகாயம்பிள்ளை குருசடியில் வைத்து நடைபெறும். அடுத்து முப்பத்தி ஆறு. நாளை காலையில பூஜைக்கு வரும் பொழுது எல்லாருமே கோலம் நாற்பத்தி கோலம் போடுறவங்க இந்த பக்கம் நில்லுங்க. ஆமா.